வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூலில் முதலாவதாக அமையக்கூடிய நற்றிணை என்ற அகநூலிலிருந்து பதினாறாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற இந்த பாடல் தலைவன் கூற்று, அதாவது தலைவன் பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எதற்காக உருவானது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, தலைவன் தலைவியை பிரிந்து பொருள் தேடுவதற்காக போகலான்னு நினைக்கிறான். அந்த நேரத்தில் அவனுடைய மனசுக்கிட்ட சொல்லி இப்போ பொருள் தேட போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய வகையில் அந்த செலவு அலங் அழுங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. செலவு என்றால் செல்லுதல். தலைவன் பொருள் தேட போகலான்னு நினைக்கிறப்போ, செல்லலாம்னு நினைக்கிறப்போ அழுங்கியது வேண்டாம், பொருள் தேட போக வேண்டாம்னு அவனுடைய மனசுக்கு அவனே சமாதானம் சொல்லிக் கொள்கிறான். அப்போது பொருள் தேட போக சொல்லக்கூடிய அந்த மனசுக்கு அந்த தலைவன் இல்லை இப்போ பொருள் தேட போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பயணத்தை எப்படி தடுக்கிறான் அப்படிங்கிறதான் பாட்டு. இந்த பாட்டு எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தா, புணரின் புணராது பொருளே, பொருள்வையின் பிரியின் புணராது புணர்வே. இப்படியாக இந்த பாடல் தொடங்கி பதினோரு வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டை சிறைக்குடி ஆந்தையார் அப்படிங்கிற பெயர் கொண்ட புலவர் பாடியிருக்கிறார். இப்போ பாட்டினுடைய பொருள் விளக்கம் என்ன அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போது தலைவி விட்டு பிரியணும் தலைவனுக்கு. அப்போ அவனுடைய மனம் அவங்ககிட்ட பேசுது. அப்போ மனத்திடத்துல இவன் பேசுகிறான். அதாவது நெஞ்சு இருக்கு இல்லையா, அந்த நெஞ்சிடத்துல அவனுக்கு அவனே பேசிக்கிறான். நெஞ்சே நீ நெடுங்காலம் வாழ்க அப்படின்னு சொல்கிறான். அவனுடைய மனசை முதல்ல வாழ்த்து வாழ்த்துறான். வாழ்த்திட்டு சொல்கிறான், புணரின் புணராது பொருளே. புணரின் அப்படின்னா தலைவியோடு சேர்ந்து இல்வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தா பொருள் புணராது. பொருள் வந்து சேர்ந்துருமா? தலைவியோடு சேர்ந்து வீட்டிலேயே அந்த மகிழ்ச்சியை கொண்டாடிக்கிட்டு இருந்தால் பொருள் வந்து சேராது. பொருள்வையின் பிரியன், பொருளுக்காக பிரிஞ்சு போனால் புணராது புணர்வே. தலைவியோடு சேர்ந்துருக்க முடியுமா? முடியாது. அப்போ இது ரெண்டில் ஏதோ ஒன்று தான் நடக்க முடியும். தலைவியோடு சேர்ந்துருந்தா பொருள் கிடைக்காது. பொருள் தேட போனால் தலைவி கிடைக்க மாட்டா. ஆயிடை செல்லினும் செல்லாளாயினும். அப்போது போனாலும் போகாட்டியும் ஏதோ ஒன்று நடக்கத்தான் போகுது இல்லையா? ஏதோ ஒன்று நிச்சயமாக நடக்கத்தான் போகுது. அப்போது பொருளுக்காக பிரிஞ்சால் இவளோட சேர்ந்து வாழ்க்கக்கூடிய வாழ்க்கை கிடைக்காது. அதனால் நீ பொருளுக்காக போகிறனாலும் போ, அல்லது வீட்லேயே இருக்கிறனால இரு அப்படிங்கிற மாதிரி அவனுடைய நெஞ்சிடத்துல முதல்ல சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான் பாருங்களேன். இந்த பொருள் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த பூ இருக்கக்கூடிய குளம் இருக்கும் இல்லையா, அந்த பூ இருக்கக்கூடிய குளம், அந்த குளத்தில் எந்நேரமும் மீன் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மீன் போன பாதையை கண்டுபிடிக்க முடியுமா அந்த தண்ணியில்? அது போக போகவே அந்த வழித்தடம் என்ன ஆயிரும்? அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி தான் நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளும் எந்த வழியில் வருது எந்த வழியில் போகுதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அப்போது அந்த பூக்களை உடைய அந்த குளத்தில் அந்த ஓடுற அந்த மீனோட வழியை மாதிரி தாம் இருந்த இடம் தெரியாமல் கெடக்கூடிய இயல்புடையது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த பொருள்.
அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது பொருள் தேடிட்டு வர்றதுனால மட்டும் நமக்கு எல்லாமே கிடச்சிட போகிறதில்ல. அந்த பொருள் அப்படிங்கிறது அழியக்கூடியது, நிரந்தரம் இல்லாதது, அது வந்த வழியே போயிடும், அது வர்றதும் போகிறதும் எதுவுமே நமக்கு தெரியாது, அந்த வழியை கூட நம்மால் என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பொருள் தேடக்கூடிய பயணம் அப்படிங்கிறது இப்போ தேவையில்லை அப்படின்னு அந்த தலைவன் முடிவு பண்ணுறான். அதுக்கு அடுத்து சொல்கிறான் பாருங்களேன் அந்த தலைவன், நானும் பெரிய இந்த கடல் சூழ்ந்த இந்த நிலம், இந்த கடல் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த நிலத்தையே ஒரு மரக்காலாக கொண்டு, மரக்கால் அப்படிங்கிறது ஒரு அளவு அளவு ஒரு அளவீடு, அளக்கிறதுக்கான ஒரு பொருள், ஒரு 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 கருவி அது. அந்த கடல் சூழ்ந்த இந்த பெரிய நிலத்தையே மரக்காலாக கொண்டு ஏழு மரக்கால் அளவு பெரிய செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும், ஒரு ஏழு மடங்கு செல்வத்தை பெறுதலாக இருந்தாலும் பெரு பெறுவதாக இருந்தாலும் அந்த செல்வத்தை விரும்ப மாட்டேன். எனக்கு செல்வமே வேண்டாம் எனக்கு, இல்லையா? இந்த உலகத்தவே ஏழு மரக்கால் அளவு அந்த இந்த நிலத்தையே மரக்காலாக கொண்டு ஏழு மரக்கால் அளவு பெரிய செல்வத்தையே கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அந்த செல்வம் எனக்கு வேண்டாம். ஏன் தெரியுமா? கனமான காதணிகளை தலைவி அணிந்திருக்கிறாள். கனங்கொலை, அந்த கனமான காதணிகளை அணிந்திருக்கிறாள். அவளுடைய கண்கள் வந்து செவ்வரி ஓடி இருக்குது, செவந்து கிடக்குது. அந்த அந்த பார்வை அவளை விட்டு போகாமல் என்னை தடுக்குது. அவளுடைய அந்த கண்களோட இனிய பார்வை என்னை வந்து எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்குது. அதனால் நெஞ்சே, நான் உங்கூட வரமாட்டேன். நீ என்னதான் பொருளுக்காக என்னை நீ வா வான்னு கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன். அந்த பொருள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அந்த பொருளை யார் விரும்புகிறாங்களோ அவங்ககிட்டயே போகட்டும், எனக்கு அந்த பொருள் தேவை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எனக்கு வந்து தலைவியோடு இருக்கிறது மட்டும்தான் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அந்த தலைவன் சொல்கிறான். அதாவது பொருள் கடை கூட்டிய நெஞ்சினை, அதான் கூற்று. பொருள் வந்து கடை கூட்டுது, பொருள் வந்து அந்த மனம் சொல்லுது பொருளை போய் தேடு தேடுன்னு. அந்த சொல்லும்போது தலைவன் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த நெஞ்சிடத்துல பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்குது. அப்போது தலைவியோட சேர்ந்திருந்தால் பொருள் கிடைக்காது, பொருள் தேடி போனால் தலைவி கிடைக்க மாட்டா. அப்போ போனாலும் போகாட்டி என்ன பண்ணு, நீயே முடிவு பண்ணிக்கோ. வாடாத அந்த பூ இருக்கக்கூடிய அந்த பொய்கையில் அந்த ஓடு மீன் வழியை வந்து நம்ம பார்க்க முடியாது. இந்த நிலத்தையே மரக்காலாக கொண்டு எழுமான அளவு விளக்கும், அந்த ஏழு மடங்கு நீ எனக்கு நிதி கொடுத்தாலும் எனக்கு அது வேண்டாம். இந்த தலைவியினுடைய கண்கள், அந்த செம்ப செவ்வரி படர்ந்த கண்கள் இருக்கு இல்லையா, அந்த கண்கள் இருக்கக்கூடிய அவ அவளுடைய பார்வையே எனக்கு போதும். அதை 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 விட எனக்கு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே தேவையில்லை. அப்போது அந்த தலைவியோடு சேர்ந்திருக்கும்போது கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது அதை வந்து நிரந்தரமானது. ஆனால் பொருள் தேடிட்டு வரக்கூடிய சந்தோஷம் நிரந்தரம் இல்லாதது. ஏன்னா பொருள் வந்து அழியக்கூடியதாச்சு. அப்படியே அந்த குளத்துல மீன் ஓடும்போது அது எந்த வழியில் போச்சு அப்படின்னு அந்த தடத்தை கண்டுபிடிக்க முடியுமா? அந்த வழி அந்த வழிப்பாதையை கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் பொருள் அப்படிங்கிறது.
அப்போது நமக்கு தேவை சந்தோஷம். இப்போ பொருள் சம்பாதிச்சாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த அந்த மகிழ்ச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மகிழ்ச்சி பொருள் தேட போனால் நிச்சயமாக கிடைக்காது, ஏன்னா அது அழிஞ்சு போகக்கூடியது. ஆனால் தலைவியோடு இருந்தால் அந்த மகிழ்ச்சி நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அவளை விட்டு பிரிவது சரியாக இருக்காது. அப்போது தலைவியை பிரிஞ்சு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த தலைவன் சொல்கிறான். இந்த பாடலை மட்டும் நான் வாசிக்கிறேன். புணரின் புணராது பொருளே, பொருள்வையின் பிரியின் புணராது புணர்வே, ஆயிடை செல்லினும் செல்லாய் ஆயினும் நல்லதற்கு உரியை வாழி என் நெஞ்சே. பொருளே வாடா பூவின் பொய்கை நாப்பன் ஓடுமின் வழியின் கெடுவ யானே விழுநீர் வியலுகலும் விழுநீர் வியலகம் தூணியாக எழுமான் அளக்கும் விழுநிதி பெறினும் கணங்குழைக்கு அமர்ந்த சேயரி மலைக்கண் அமர்ந்து இனிது நோக்கமுடு செகுத்தனன் எனையாகுக வாழிய பொருளே. இல்லை தூணி அப்படிங்கிறது மரக்கால்னு அர்த்தம். அந்த நிதி விழுநிதிங்கிறது இங்கே செல்வத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. அந்த மான் அப்படிங்கிறது மாட்சி, விழுநீர் அப்படிங்கிறது கடல் அப்படிங்கிற அந்த ஒரு பொருளை சொல்கிறாங்க. இப்படியாக இந்த பாட்டு வந்து அந்த தலைவி மேலே தலைவன் வைத்திருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அப்போது பொருள் தேடாமல் எப்படி இல்வாழ்க்கை வாழ்கிறது, தலைவி கூடவே இருந்தால் போதுமா அப்படின்னா, இப்போதைக்கு ஒரு தற்காலிகமாக அந்த பயணத்தை வந்து தலைவன் வந்து ஒத்தி போட்டிருக்கிறான். ஏன்னா பொருள் இல்லாமல் வாழ முடியாது இல்லையா? சம்பாரிச்சிட்டு வந்தால் தானே சாப்பிட முடியும், இல்லை அல்லது பிற வீட்டு தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியும். அப்போ இப்போதைக்கு தலைவியோடு இருக்கிறதே சந்தோஷம். அந்த செல்வம் வந்து நிலையில்லாதது. அது அந்த குளத்துல மீன் போகக்கூடிய தடம் எப்படி காணாமல் போயிடுதோ அது மாதிரி காணாமல் போயிடும். அதனால் எனக்கு இப்போ அந்த பொருள் வேண்டாம். இந்த நிலத்தையே அள அளவாக கொண்டு நீ ஏழு ஏழு மடங்கு நான் கொடுத்தாலும் எனக்கு அந்த நிதி கொடுத்தாலும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பாட்டு அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி.